கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவன் யாக்கோபிடம் எங்கு போய் பலிபீடம் கட்டச் சொன்னார்? நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். அந்நிய தெய்வங்களையும் காதணிகளையும் யாக்கோபு எந்த மரத்தின் கீழ் புதைத்தார்? யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஓர் கர்வாலி மரத்தின் கீழ் புதைத்தார். யாக்கோபு பெத்தேலில் பலிபீடம் கட்டி அதற்கு என்ன பெயர் வைத்தார்? யாக்கோபு அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டார். ராகேல் தன் இரண்டாவது மகனுக்கு வைத்த பெயர் என்ன? அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனோலி என்று பெயரிட்டாள். எந்த இடம் வர கொஞ்சம் தூரமாயிருக்கும் போது ராகேல் பிள்ளை பெற்றாள்? எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்ச தூரமாயிருக்கும் போது ராகேல் பிள்ளை பெற்றாள். ராகேலின் இரண்டாவது மகனுக்கு யாக்கோபு வைத்த பெயர் என்ன? யாக்கோபு அவனுக்கு பெஞ்சமீன் என்று பெயரிட்டார். ராகேல் மரித்து எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள்? ராகேல் மரித்து பெத்லஹேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். ராகேல் யாக்கோபுக்கு பெற்ற குமாரர்கள் யார்? யோசேப்பு, பெஞ்சமீன் என்பவர்கள் யாக்கோபுக்கு ராகேல் பெற்ற குமாரர்கள். யாக்கோபின் குமாரர்கள் பெயர் என்ன?
யாக்கோபின் குமாரர்கள் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், யோசேப்பு, பெஞ்சமின், தான், நப்தலி, காத், ஆசேர் என்பவர்கள். ஈசாக்கு எப்போது மரித்தார்? ஈசாக்கை அடக்கம் பண்ணியது யார்? ஈசாக்கு நூற்றெண்பது வருஷம் ஜீவித்திருந்து மரித்தார். அவர் குமாரராகிய ஏசாவும் யாக்கோபும் அவரை அடக்கம் பண்ணினார்கள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.